விருப்பரா சுற்றம் இயையின் அருப்பரா ஆக்கம் பலவும் தரும். அதாவது ஒருவனுக்கு நல் உள்ளங்களை கொண்ட சுற்றங்கள் கிடைக்குமாயின் அவன் வாழ்வில் எத்துணை பெரிய செல்வங்களை வேண்டுமானாலும் பெற்றுவிடலாம் என்பதே பொருள். சுற்றத்தை தவறாக பேசுபவர்களே, சுற்றம் என்றால் என்னவென்று தெரியுமா? நாம் வாழ்வில் விழும்போது நம் கையை பிடித்து தூக்கி விடுவது மட்டும் சொந்தமல்ல, நாம் விழும்போது நம்மை தாங்கி பிடிப்பதுதானே உண்மையான சொந்தம். அல்லா என்று முகமது அழைத்துவிட்டு முருகனின் மனைவி பிரசவ வலியில் துடிக்கும் போது ஓடிச் சென்று உதவுவதுதானே சொந்தம். சொந்தமுள்ள வாழ்க்கை தான் கெத்து, அதுதான் ஒவ்வொரு தமிழர்களின் சொத்து. உண்மையை சொல்ல போனா மத்தது எல்லாமே வெத்து. இன்றைய பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்தில் என்ன சொல்லி வளர்க்கிறார்கள் என்று தெரியுமா? தம்பி, யார வேணாலும் நம்புப்பா, இந்த சொந்தக்காரர்களை மட்டும் நம்பிடவே நம்பிடாத, முதுகுல குத்துறவங்க தான் இந்த சொந்தம் என்று சொல்லி வளர்க்கிறீர்களே. சாலையில் நீங்கள் மயங்கி விழும்போது தங்கச்சி என்று ஓடி வந்து உங்களை தூக்கி விடுவதுதான் அந்த சொந்தம். அந்த சொந்தத்தை பற்றி தான் நீங்கள் அப்படி கூறியுள்ளீர்கள். வேறு சாதி மத மனிதர்களிடத்தில் பேசக்கூடாது என்று கூறி பிள்ளைகளை வளர்க்கிறீர்கள். ரத்தம் தேவை என்றதும் எந்த மதம் என்றெல்லாம் பாராமல் இரத்த தானம் செய்திட்ட உடன் உடன் பிறப்புகளை என்று நாம் சுற்றமாக எண்ண போகிறோம். சத்தியமாக எனக்கு புரியவில்லை. நான் பிறந்தது முதல் எனக்கு முதல் தாயாக இருந்த ஒருவர், நான் அன்பாக கேட்டால் எனக்கு அவரும் அன்பாக பலமுறை ஊட்டி விட்டிருக்கிறார். ஆனால் அன்றொரு நாள் நான் கேட்டும் எனக்கு உணவை தரவில்லை. அன்று புரியவில்லை, இன்றுதான் புரிகிறது அதன் காரணம் என்னவென்று. அவரை தாக்கிய புற்றுநோய் என்னையும் தாக்கிவிடக் கூடாது என்ற பெரும் வலியோடுதான் அன்று உணவை எனக்கு ஊட்டிவிடவில்லை என்று நான் அடித்து கூறுவேன். என் அத்தை புற்றுநோயால் மரணிக்கவில்லை, தனது சுற்றத்தினர் சிரமப்படக்கூடாது என்ற பெரும் வலிதான் அவரை மரணிக்க வைத்ததென்று. என்னை சிறு வயதிலிருந்து வளர்த்த என் முதல் தாயான என் அத்தை என் மார்பில் சாய்ந்து இறக்கும் அந்த ஒரு நொடி தெரிந்தது சுற்றத்தின் அருமை என்னவென்று. சுற்றம் இருப்பவன் வேண்டாம் என்று கூறுவதும் இல்லாதவன் அதற்காக ஏங்குவதும் தானே இன்றைய உலகில் எழுதப்படாத ஒரு சரித்திரமாக இருந்து வருகிறது. எனக்கு கிடைத்த இந்த சுற்றத்தால் தான், என் அத்தையின் மரணத்தால் தான் குறைந்தது நூறு புற்றுநோய் நோயாளிகளுக்காவது நான் வளர்ந்து மருத்துவ செலவை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. இருக்கும் போது சிரிக்க வைப்பதும் இல்லாவிடின் சிந்திக்க வைப்பதும் தானே உண்மையான சுற்றம். சுற்றம் என்பது பணம் பார்த்து வருவதல்ல, அது குணம் பார்த்து வருவது. காரியமாக பழகுவது அல்ல, அது வீரியமாக நமக்காக நிற்பது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் எனும் கணியன் பூங்குன்றனாரின் கூற்றிற்கேற்ப எந்த ஊரும் சொந்த ஊரே, எந்த மனிதரும் சொந்த ஊரே. நான் கூறிய இவர்கள் மட்டுமல்ல, நான் வாழ்வில் வெல்ல வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொருவருமே என் சுற்றங்கள் தான்.